வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம், மேலும் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி, மேலும் சுமத்ரா பகுதிக்கு அருகே இருவேறு காற்றுச் சுழற்சிகள். சுமத்ரா அருகே ஒரு காற்றுச் சுழற்சியும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் ஒரு மெலிந்த காற்றுச் சுழற்சியும் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் உள்பகுதியிலும் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் வெயில் வந்த பிறகு மேகம் விலகி இன்று தமிழகத்தில் பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். தமிழகத்தில் அதிகபட்சம் இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்திலும் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் சென்னையை பொறுத்தவரை முப்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் ஆறாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸாக வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் முப்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவானாலும் மார்ச் ஏழாம் தேதி முதல் ஒரு டிகிரி செல்சியஸ் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் மார்ச் பத்தாம் தேதி வரை வெயில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பத்தாம் தேதி முதல் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே அதிகரித்த வண்ணமாக இருக்க வாய் வாய்ப்புள்ளது. மார்ச் பத்தாம் தேதி முதல் வெயிலும் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் விலக வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி வருகிற நாட்களில் முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு சற்று தெற்கே நகர்ந்த பிறகு சுமத்ரா தீவு அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வந்து தமிழகத்தில் மார்ச் பத்தாம் தேதி இரவு நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மார்ச் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் மார்ச் பத்தாம் தேதி இரவு நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் சென்னை, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை மட்டுமே ஒதுக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் புதுச்சேரி தெற்கு, சேலம் மாவட்டம் தெற்கு பகுதி, மேலும் நீலகிரி, நீலகிரி தெற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினொன்றாம் தேதி. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை ஒதுக்கினாலும் தெற்கு கர்நாடகா வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி. மார்ச் பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பத்தாம் தேதி இரவு நேரங்களில் மழை தொடங்கி மார்ச் பதினொன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை ஒதுக்கி அதற்கு தெற்குள்ள பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் இரவு நேரங்களில் மீண்டும் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா இந்த இடங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மாலை இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருவேறு காற்றின் சந்திப்பின் காரணமாக ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் பதினைந்தாம் தேதி சுமத்ராவுக்கு மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் மார்ச் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பத்தொன்பதாம் தேதியும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு தமிழகத்தில் கூடுதலாகவும் குறைவாகவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் இந்த நிகழ்வு மெல்ல நகர்ந்து வந்து மழைப்பொழிவு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினெட்டாம் தேதியே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நிகழ்வு சற்று தாமதமாக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மார்ச் பதினெட்டு, பத்தொன்பது தேதியில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினெட்டு, பத்தொன்பதை விட இருபதாம் தேதி தமிழகத்தில் மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஒன்று மேலும் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு கூடுதலாகவும் குறைவாகவும் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் அமைந்தாலும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் ஒன்பதாம் தேதி வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் தமிழகம் தரைக்காற்றும் தரையிலும் த காற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மார்ச் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்பதால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் தரைக்காற்று சற்று வலுவாக வாய்ப்பு இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்றாம் தேதி வரை காற்று சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன் பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும், குமரிக்கடலை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன் பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.